Hi, Kiruthika from Adhiran Beds. நம்ம கடையில் வந்துட்டு இப்போ ஆடி ஆஃபர் வந்து போயிட்டு இருக்குங்க. ஆடி ஆஃபரில் வந்துட்டு நாங்கள் என்னென்ன ஆஃபரில் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம், அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பெட்டு வந்துட்டு என்னென்ன ப்ரைஸில் வந்து இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்துட்டு ரொம்பவும் கிளியராக வந்து பார்க்கலாங்க. இப்போ நம்மளோட கடையில் வந்துட்டு ஆடி ஆஃபர் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. நம்மளோட கடையில் வந்துட்டு ஸ்டாண்டர்ட், அதாவது சிங்கிள் காட் பெட்டோ கிங் சைஸ் பெட்டோ ஸ்டாண்டர்ட் சைஸ் அஞ்சு இன்ச்சு திக்னஸ்க்கு மேலே நீங்கள் வாங்கும் போது வந்துட்டு அது கூட பில்லோவும் ஒரு பெட் கவரும் நாங்கள் வந்துட்டு காம்போ ஆஃபரில் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. இப்போ நம்மளோட கடையில் வந்துட்டு என்னென்ன சைஸ்ல என்னென்ன பெட்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது வந்துட்டு நீங்கள் பார்க்குற பெட் வந்துட்டு சிங்கிள் காட் பெட். இது வந்து நாங்கள் சாஃப்டான கிளாத்ல வந்துட்டு கஸ்டமைஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது கூட வந்துட்டு ஒரு பில்லோ வந்து வந்துருங்க. இதோட பிரைஸ் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மூவாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. அது மட்டும் இல்லாம இல்ல எங்களுக்கு வந்துட்டு கிளாத் வந்துட்டு கொஞ்சம் ஹெவியா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்கு வந்துட்டு நாங்க ஹெவியான கிளாத்லயே நாங்க வந்து கஸ்டமைஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதோட பிரைஸ் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. சரி, நெக்ஸ்ட் வந்துட்டு நீங்க பாத்துட்டு இருக்கிற பெட் வந்துட்டு சிங்கிள் காட் பெட்டுங்க. இதோட சைஸ் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறுக்கு எழுபத்தி அஞ்சுங்க. அதாவது அகலம் முப்பத்தி ஆறுங்க, நீளம் வந்துட்டு எழுபத்தி அஞ்சுங்க. இதை நாங்க வந்து சிக்ஸ் இன்ச் திக்னஸ்ல வந்து கஸ்டமைஸ் வந்து பண்ணியிருக்கோம். இல்ல எங்களுக்கு வந்து ஃபைவ் இன்ச் திக்னஸ்ல வேணும், இல்ல செவன் இன்ச் திக்னஸ்ல வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கூட வந்துட்டு நாங்க கஸ்டமைஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. இப்போ இந்த சிக்ஸ் இன்ச் திக்னஸ்ல இருக்கிற சிங்கிள் காட் பெட் வாங்கும் போது வந்துட்டு ஒரு பில்லோவும் ஒரு பெட் கவரும் நாங்க வந்துட்டு காம்போ ஆஃபர்ல வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதோட பிரைஸ் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்துட்டுங்க டபுள் காட் பெட்டுங்க. டபுள் காட் பெட்டுமே நாங்க வந்து த்ரீ இன்ச் திக்னஸ்ல நாங்க வந்து அதுவும் ஹெவியான கிளாத்ல வந்து கஸ்டமைஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. இது பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதோட சைஸ் பாத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தி ரெண்டுக்கு எழுபத்தி அஞ்சுங்க. இதை நாங்க வந்து த்ரீ இன்ச் திக்னஸ்ல நாங்க வந்து கஸ்டமைஸ் வந்து பண்ணியிருக்கோங்க. பெட்டு வந்துட்டு நாற்பத்தி ரெண்டுக்கு எழுபத்தி அஞ்சுங்க. இதை நாங்க அஞ்சு இன்ச் திக்னஸ்ல நாங்க வந்து கஸ்டமைஸ் வந்து பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஆறு இன்ச், ஏழு இன்ச், எட்டு இன்ச்ல நாங்க கூட வந்து கஸ்டமைஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க எபோவ் செவன் இன்ச் திக்னஸ் வாங்கும் போது வந்துட்டு நாங்க டபுள் ஐஎஸ் ஸ்டிச் வந்து கொடுத்துருவோங்க. ஸ்டிச் வந்து கொடுக்கும் போது பெட்டோட லைஃப் வந்து நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நாங்க ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியும் நாங்க வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. டபுள் காட்லயே வந்துட்டு மூணு சைஸ் வந்துட்டு அவைலபிளா வந்து இருக்குங்க. நாற்பத்தி ரெண்டுக்கு எழுபத்தி அஞ்சு, நாற்பத்தி நாலுக்கு எழுபத்தஞ்சு, நாற்பத்தெட்டுக்கு எழுபத்தஞ்சுங்க. அது என்ன அப்படின்னா இதோட அகலம் மட்டும்தான் வந்துட்டு வேரி ஆகும், நீளம் வந்து ஸ்டாண்டர்டா வந்து இருக்குங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிற பெட் எல்லாமே வந்துட்டு டபுள் காட் பெட்டுங்க. இது நாற்பத்தி நாலுக்கு எழுபத்தி அஞ்சு, இது நாற்பத்தி எட்டுக்கு வந்து எழுபத்தி அஞ்சுங்க. எங்களோட கடையில வந்துட்டு அஞ்சு இன்ச்சு திக்னஸ்ல இருந்து அவைலபிளா வந்து இருக்குங்க. வந்துட்டு இப்ப எங்களோட கடையில வந்துட்டு ஆடி ஆஃபர்ல இலவ பஞ்சு பெட்டு வந்துட்டு அஞ்சு இன்ச்சுக்கு மேல வாங்குனீங்க அப்படின்னா வந்துட்டு நாங்க காம்போ ஆஃபர்ல வந்துட்டு ஒரு கவரும் நாங்க வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அந்த கவர் வந்துட்டு ஒரு கவர் வந்துட்டு காட்டன் கவருங்க. அப்படி வேண்டாம் எங்களுக்கு வந்துட்டு சாஃப்டான கிளாத்ல வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்கு வந்து சாஃப்டாவும் கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி இல்லை எங்களுக்கு வந்து ஜிப் டைப்ல வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஜிப் டைப்லயே நாங்க வந்து காம்போ ஆஃபர்ல வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல எங்களுக்கு வந்துட்டு பழைய மாடல்ல வந்துட்டு not type தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கூட அதுவும் நம்மளோட கடையில அவைலபிளா இருக்கு. இல்ல இப்ப வந்து ட்ரெண்டிங்ல இருக்க எலாஸ்டிக் டைப் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்கு கூட வந்துட்டு நாங்க இதை வந்துட்டு காம்போ ஆஃபர்ல வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
இப்போ இப்போ நம்ம ஆதிரன் பெட்ஸ்ல வந்துட்டு டபுள் காட் பெட் வாங்கும் போது வந்துட்டு இது கூட வந்துட்டு ரெண்டு பில்லோவும் ஒரு கவரும் நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. கவர் வந்துட்டு உங்களுக்கு என்ன கவர் வேணும் அப்படிங்கிறது வந்து நீங்களே வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கலாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போற பெட் வந்துட்டுங்க குயின் சைஸ் பெட்டுங்க. நம்மளோட கடையில வந்துட்டு குயின் சைஸ் பெட் வந்துட்டுங்க அஞ்சு இன்ச்ல இருந்து எட்டு இன்ச் திக்னஸ் வரைக்கும் அவைலபிளா வந்து இருக்குங்க. இதோட சைஸ் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அறுபதுக்கு எழுபத்தி அஞ்சுங்க. அதாவது அகலம் வந்து அறுபது, நீளம் வந்துட்டு எழுபத்தி அஞ்சுங்க. நம்ம கொடுத்துருக்கிற திக்னஸ் வந்து அஞ்சு இன்ச்சு திக்னஸ்ல நாங்கள் வந்து கஸ்டமைஸ் வந்து பண்ணியிருக்கோம். நம்மளோட கடையில வந்துட்டு ஆடி ஆஃபர்ல குயின் சைஸ் பெட் வாங்கும் போது ஒரு குயின் சைஸ் பெட் கூட வந்துட்டு ரெண்டு பில்லோவும் ஒரு கவரும் நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். கவர் வந்து உங்களுக்கு என்ன மாடல்ல வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களோ, அதாவது ஜிப் டைப்பா இல்ல நாட் டைப்பா இல்ல எலாஸ்டிக் டைப்பா இல்ல பெட் ஸ்ப்ரெட்டா அப்படின்னு சொல்லி நீங்க என்ன காம்போ ஆஃபர்ல கேட்குறீங்களோ அதை நாங்க வந்துட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பதிமூணாயிரம் ரூபாயில இருந்து பதினாறாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து நம்மளோட கடையில வந்துட்டு அவைலபிளா வந்து இருக்குங்க. இன்கேஸ் என்னோட குயின் சைஸ்ல வந்து எனக்கு டபுள் ஐஎஸ் ஸ்டிச் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க அப்படின்னா நாங்க வந்துட்டு டபுள் ஐஎஸ் ஸ்டிச் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. கிங் சைஸ் பெட்டுங்க. நம்மளோட கடையில கிங் சைஸ் பெட்டுமே ஆறு இன்ச்ல இருந்து பத்து இன்ச் திக்னஸ் வரைக்குமே வந்துட்டு அவைலபிளா வந்து இருக்குங்க. சிக்ஸ் இன்ச்ல இருந்து நாங்க எயிட் இன்ச் திக்னஸ் வரைக்குமே வந்து டபுள் ஐஎஸ் ஸ்டிச் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆடி ஆஃபர்ல வந்துட்டு நீங்க கிங் சைஸ் பெட் வாங்கும் போது அது கூட மூணு தலகாணியும் கவரும் நாங்க வந்து காம்போ ஆஃபர்ல வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்துட்டு கவர் எந்த டைப்ல எந்த மாடல்ல வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களோ அந்த மாடல்ல நாங்க வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி காம்போ ஆஃபர்ல வந்து கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த ஆடி ஆஃபர்ல வந்துட்டு ilavampanju mattress நீடட் இருந்துச்சு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை வந்துட்டு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட கடையில வந்து ilavampanju தலகாணியுமே வந்துட்டு அவைலபிளா இருக்கு. ilavampanju தலகாணி வந்து முந்நூறு ரூபாயில இருந்து நம்மளோட கடையில வந்துட்டு அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சோஃபா குஷன்ஸுமே வந்துட்டு அவைலபிளா வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளோட கடையில வந்துட்டு பெட் கவரும் ப்ரொடக்டர்ஸுமே வந்துட்டு அவைலபிளா வந்து இருக்குங்க. உங்களுக்கு வந்துட்டு சுத்தமான ilavampanju தயாரிக்கப்பட்ட ilavampanju ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு இந்த ஆடி ஆஃபர்ல வந்துட்டு நீடட் இருந்துச்சு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை வந்துட்டு மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எங்களோட கடை எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர்ல சேரன்மா நகர்ல ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு ஆப்போசிட்ல வந்து இருக்கு. மறக்காம கடையை விசிட் பண்ணி பாருங்க.